அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ரியாத்தில் குர்நாத்தாவில் இருக்கிற பிஸ்மி பிளாங்கெட் ஷாப்புக்கு வந்திருக்கோம். இதான் அந்த கடை. இது லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா welcome தெரியுங்களா, எக்ஸிட் 9ல் அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் சலாம். வாங்க பாய்.
நூறு பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உங்களை.
நல்லா இருக்கேன் பாய், நல்லா இருக்கேன். வரேன் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க, நம்ம கடை எல்லாம் பிளாங்கெட் இருக்குது.
ஆ ஆ
2 கிலோவில் இருக்குது, 3 கிலோ இருக்குது, 4 கிலோ இருக்குது.
ஆ
எல்லாம் 2 கிலோ வந்து 50 ரியால் தான், 45 ரூபா கொடுக்குறோம். பத்தா விட நம்மகிட்ட 10 ரூபா 15 ரூபா கம்மி தான்.
ஓகே பாய். இது மேடின் என்னது?
ஆமாம், மேட் இன் சைனா தான். சைனாலே ஃபஸ்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே, கொரியா போட்டிருக்கு.
கொரியா பிரிண்ட் போட்டுப்போம், சைனா தான் ஆனால், சரிங்களா?
ஓகே ஓகே பாய்.
அதே மாதிரி இது 3 கிலோ, இது 65 60 ரூபா கொடுக்குறோம்.
ஆ ஆ
திக்னஸ் அதிகமாக இருக்குது. 4 கிலோ இருந்து உங்களுக்கு டபுள்.
ஆ இந்த பிங்க் கலருங்க, பிங்க்.
அதில் உங்களுக்கு கோல்டு கலர் இருக்குது. ஆமாம், பிங்க் கலர் இது பாருங்கள், இது நல்லாயிருக்கும். பியூர் வெல்வெட்டு சைனாலேயே.
ஆ ஆ
4 கிலோ, சாரி 3 கிலோவில் டபுளில் சிங்கிள் ப்ளை, சரிங்களா?
ஆ பாய்.
நல்லாயிருக்கும்.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு 6 கிலோ இருக்குது, 8 கிலோ இருக்குது கொரியா ஐட்டம். மற்றபடி ஹேண்ட் லக்கேஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
இது என்ன பாய், இது டபுளா இது?
இது வந்து டபுள் 3 கிலோ டபுளில் வந்து உங்களுக்கு சிங்கிள் ப்ளை நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
2 டிசைன் வரும் உங்களுக்கு.
ஆ நல்ல கலர், கலர் நல்லா இருக்கு பாய்.
பிங்க்கில் ஒன்று வரும், உள்ள கலர் பார்த்தீங்களா, 2 கலர் வரும், ஓகேங்களா?
ஓகே.
அதே மாதிரி நம்மக்கிட்ட ஃப்ளோர் மேட்ஸ் இருக்குது.
ஆ ஆ
ஃப்ளோர் மேட் பாருங்கள், ஃப்ளோர் மேட்ஸ் நிறைய இருக்கு நம்மகிட்ட.
ஓகே. எவ்வளோ இது?
துருக்கி இருக்குது.
துருக்கி அது மேட் இன் துருக்கி.
இது ஃப்ளோர் மேட்ஸ் வந்து ஆமாம் ஆமாம், வேறு துருக்கி. இது கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆ
இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் விற்கிறது வந்து 60 ரூபா, நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி 55 ரூபான்னு கொடுக்குறோம், சரிங்களா?
ஆ ஓகேங்க பாய்.
இது 2க்கு 3 சைஸ் பெருசும் இருக்குது.
ஆ
அது வந்து உங்களுக்கு இல்லையா, அது 6 பேர் உட்காரலாம், 4 பேர் உட்காரலாம், ஓகேங்களா?
ஆ
இது டிஃப்ரெண்ட் இருக்குது, சைஸ் மாதிரி டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது, ஓகேங்களா?
ஓகேங்க பாய். இது எவ்வளோ? இது எத்தனை?
இது வந்து உங்களுக்கு 65 வரும். 2க்கு 3 சைஸு, 2க்கு 2.5 சைஸு.
ஆ ஆ
இது 4 பேர் உட்காரலாம், இது வந்து உங்களுக்கு 6 பேர் உட்காரலாம் தாராளமாக, ஓகேங்களா?
ஓகே ஓகே பாய். ஓகே.
அதே மாதிரி நம்ம லேடிஸ் பேக் ஐட்டம்லாம் இருக்குது பாய்.
ஆ ஆ டிசைன்ஸ்லாம் இருக்கா?
லேடிஸ் பேக் ஐட்டம் இருக்குது, டிசைன்ஸ் எல்லாம் நிறைய டிசைன்ஸ், புது டிசைன்லாம் வந்திருக்கு.
ஓகே.
அதே மாதிரி பாஸ்போர்ட் பவுச் இருக்குது, லேடிஸ் பவுச் இருக்குது, உம்ரா துணி, உம்ரா பெல்ட் எல்லாம் இருக்குது.
ஆ ஓகே.
அப்படியே நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா ஸ்கூல் பேக்ஸ் கூட நம்மகிட்ட பத்தா விட நம்மகிட்ட ரேட் கம்மி பை.
இதெல்லாம் வந்து பத்தா ரேட்டுக்கே இருக்குங்களா இல்லை?
பத்தா விட 10 ரூபா 15 ரூபா நாங்கள் கம்மியாக கொடுப்போம். நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான், சரிங்களா?
சரி, ஓகே ஓகே.
பத்தாவுக்கு நீங்கள் இங்கே வந்து அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செலவு பண்ணிட்டு போகிறது இங்கேயே வாங்கிட்டு போகலாம்.
ஆ
இங்கே பாருங்க, பேக்ஸ் ஐட்டம் இருக்குது, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா சைஸ் இருக்குது.
ஆ ஆ
அதை எடுத்தால் நாங்கள் 5 ரூபா 5 ரூபா. அதாவது நீங்கள் வந்து பக்கம் இப்போ வாங்கிட்டு போய் நீங்கள் உடனே கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை.
ஆ ஓ, அந்த ஆஃபரும் இருக்குது.
ஆனால் பக்கத்துலேயே கார்கோ இருக்குது.
பக்கத்துலேயே கார்.
நீங்கள் கார்கோ போனால் பக்கத்துலேயே போட்டுக்கலாம்.
ஆமாம், இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு டாக்ஸி பிடிச்சிட்டு.
நீங்கள் இங்கேருந்து 10 செலவு பண்ணி டாக்ஸி பிடிச்சி போயிட்டு வரதுக்கு இவ்வளோ செலவாகும். இங்கேயே வாங்கி இங்கேயே போட்டுடலாம்.
ஆமாம், ஓகே.
அங்கேயே சேஃப்டியாக இருக்கும் உங்கள் பொருள், ஒன்றும் பிரச்சனை இல்லை லக்கேஜில்.
சரி, இது கடையில் வாங்கணும்னு சொன்னால் பாய் ஏதாவது டிஸ்கவுண்ட் போடுவாங்களா ஏதாவது?
நம்ம டிஸ்கவுண்ட் எப்போ டிஸ்கவுண்ட் ஹோல்சேல் தான் போகிறோம். நம்மகிட்ட 10 விட 20 ரூபா 15 ரூபா கம்மி தான் இருக்கும் நம்மகிட்ட ரேட்டு, சரிங்களா?
ஆ ஓகே ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
இல்லை பாய், இப்போ இதெல்லாம் இங்கே வாங்கிடுவோம். ஜம்ஜம் தண்ணிலாம் வாங்கணுன்னா பத்தா போய் தானே இருக்குது.
ரம்ஜான் பக்கத்துலேயே இருக்குது, கார்கோலேயே பாக்ஸில் கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க, பாக்ஸ் 20 ரூபா தான் பாக்ஸ், அவங்களே போட்டு கொடுப்பாங்க கார்கோல.
ஓகே. பிளாங்கெட் மட்டும்தான் இங்கே இருக்குது. மற்றபடி தைலம் அதெல்லாம் வாங்கணும்னா இருக்குது.
தைலம், ஆக்ஸ் தைலம் இதெல்லாம் இருக்குது. நம்ம ஆக்ஸ் தைலம் இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ஆ, கடல் பாசி.
உங்களுக்கு சாம்பிள் இருக்குது, கடல் பாசி இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஆ ஆ, எல்லாம் அந்த சாலம் பவாஜிர் ஒரிஜினல் தானே போயிருக்கோம்?
சரிங்களா? ஆமாம், எல்லாம் நம்மகிட்ட ஒரிஜினல் இருக்குது.
ஆ,
ஒரிஜினலாக ஒரிஜினல் கொடுப்போம், டூப்ளிகேட் டூப்ளிகேட் ரெண்டுமே வச்சுருக்கோம். சரிங்களா?
சரி சரி சரி. ஓகே ஓகே.
இது பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக எப்படின்னா இதுதான் பாருங்கள்.
இருங்க, சாலம் பவாஜிர்.
இது ஆமாம், இது வந்து இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு 16 ரியால் வரும்.
ஆ ஆ, ஹெட்டேக் இது.
சரிங்களா?
ஆ, ஓகே. இது சாலம்.
ஆமாம், இது வந்து ஒரிஜினல்.
ஆ, இது ஒரிஜினல்.
இது 20 ரூபா தான் உங்களுக்கு. அது 10 25 ரூபா விற்கிறாங்க, 28 20 தான் விற்கிறாங்க.
ஆ, ஓகே. அது இருக்கு பாருங்க.
நம்ம வந்து ஒரிஜினல் தான் விற்கிறோம், 20 தான்.
ஓகே, மோசஸா சாலம் பவாஜிர். ஓகே. ஆ, ம், இதெல்லாம் ரேட்டு பத்தா ரேட்டுக்கே தருவீங்க?
ஆமாம், சரிங்களா? டைகர் பாம் இருக்குது, ஒரிஜினல் இருக்குது, பால்சம் பாம் இருக்குது. பத்தா விட ஆமாம், 10 ரேட்டுக்கு கொடுக்குறோம். 5 ரியால் தான் ஒரு பீஸ். இது 10 ரூபா ஒரிஜினல்.
ஓகே ஓகே பாய். ஸோ நம்ம இங்கே வந்து பத்தா ரேட்டு தான் எல்லாம் இருக்கும். நம்ம வந்து டாக்ஸி ஃபீஸ் மிச்சம் பண்ணலாம்.
10 ரேட்டு தான் நம்மகிட்ட. மிச்சம் பண்ணலாம். நீங்கள் டேரெக்டாக ஆமாம், கார்கோ போகிற ஆளுங்க வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து வாங்கி பக்கத்துலேயே போட்டுடலாம்.
அப்புறம் பாய் சொல்கிற மாதிரி, அதுதான் பாய் சொல்கிற மாதிரி நம்ம கொண்டு போய் ரூமில் பாதுகாக்கணும், டாக்ஸிக்கு ஃபீஸ் கொடுத்து போகணும்லாம் அவசியம் இல்லை.
அது அந்த அவசியமே இல்லை, தேவைப்படாது உங்களுக்கு.
ஆமாம், பக்கத்துலேயே நீங்கள் போட்டுடலாம்.
தாராளமாக வரலாம்.
ஆமாம்.
நம்மளுடைய அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொன்னால் எக்ஸிட் 9 புர்நாத்தால நம்ம நியர் அந்த சேட் கவருக்கு பக்கத்தில் நம்ம கடை இருக்குது.
ஆ, சொல்லுங்க பாய். ஆ, ஓகே ஓகேங்க பாய்.
சரிங்களா? ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக வரலாம், விசிட் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னா, பாய்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்றது கூட எங்கேயோ போக தேவையில்ல. பக்கத்துலேயே நம்ம welcome hotel இருக்குது.
பக்கத்துலேயே welcome hotel
ஸோ அங்கே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு அதை ரிவ்யூ பண்ணுவோம். பக்கம் தான், அப்படியே பக்கத்து கடையே தான். இதோ இருக்கு பாருங்க. நீங்கள் அங்கே எங்கே அலைய தேவையில்ல. பாய் சொன்ன மாதிரி இது வந்து கார்கோ பக்கத்துலேயே சொன்னார்ல, பக்கத்து அடுத்த டோரு, நெக்ஸ்ட்டு ஷட்டரு. ஸோ எல்லாமே இருக்குது கார்கோவில். இது வந்து கட்டில். இந்த நம்ம ஃப்ரீ விசாவில் இருக்கிறவங்கலாம் ரூம் மாறினீங்கன்னா கட்டில் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
கிங் காட் கூட நம்மகிட்ட இருக்குது, மீடியம் இருக்குது.
ஓ ஆ, ஓகே பாய், ஓகே பாய்.
இது 150 கொடுப்போம், 95 கொடுக்கலாம்.
நீங்கள் மறந்துட்டீங்க, நான் சொல்லிட்டேன். ஆ.
அதே ஸ்ட்ராங் ஐட்டம் கூட இருக்கும். ஸ்ட்ராங் இருக்குது.
ஓ, இதுலேயே குவாலிட்டி இருக்குது, ரெண்டு குவாலிட்டியும்.
150. நம்ம ரெண்டு குவாலிட்டி டபுள் டக்கர் கூட இருக்குது நம்மகிட்ட. மீடியமு ஸ்ட்ராங்கு அது 200 ரூபா பார்த்து கொடுப்போம், 190 கொடுப்போம்.
ஆ
நெட் ரேட் 290 கொடுப்போம்.
ஆ,
இது அதாவது 144 150 ரேட்டு 145 கொடுப்போம் நாங்கள் லாஸ்ட்டு.
ஓகே ஓகே.
அது 195 கொடுப்போம். அதே மாதிரி செட் பாக்ஸ்லாம் இருக்குது, பிளாங்கெட் செட் பாக்ஸு, கொரிய ஐட்டம் இருக்குது.
ஆ, ஓகேங்க. ஆ,
கொரியா பத்தாயிரம் வந்து 300 ரூபா விற்பாங்க, நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி 250 ரூபா கொடுக்குறோம்.
ஓகேங்க பாய்.
அதே வந்து சைனா ஐட்டம் வந்து 250 220 நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
பெட் கவர் செட்டும் இருக்குது, 3 பீஸ் செட்டு.
ஆ,
பத்தாயிரம் 120 விற்பாங்க, 100 ரியால் தான் விற்கிறோம். சரிங்களா?
ஓகேங்க பாய். இன்ஷா அல்லாஹ்.
எல்லா ஐட்டம் இருக்குது இன்ஷால்லா.
எல்லாம் பாருங்கள்.
முசல்லா இருக்குது.
குழந்தைங்களுக்கு பிளாங்கெட் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது நல்லா.
முசல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முசல்லா பிளாங்கெட், முசல்லா பேபி பிளாங்கெட்ஸ் இருக்குது நம்மகிட்ட, ஒரிஜினல் குவாலிட்டி இருக்குது.
இங்கே பாருங்க. ஆ
இதை பாருங்க, இது மாதிரி இருக்குது. லைஃப்பில் சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ஆ
அதாவது 5 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஆ,
இது ஆக்சுவலாக வந்து டபுள் ப்ளை. இது உள்ள சாஃப்ட்னஸ் நல்லா அருமையாக இருக்கும்.
ஓ, நல்லாயிருக்கும். அந்த பிசுறு மாதிரி பிள்ளைங்க குழந்தைங்க வாயில் வச்சுக்கிற மாதிரி.
இதை 3 கலர் வருது. அந்த அது மாதிரிலாம் வராது, அது மாதிரிலாம் வாயில் வராது, இது மாதிரி பிடிச்சதெல்லாம் வராது.
ஆ, ஓகே ஓகேங்க பாய்.
இது வந்து 3 கலர் வரும், பிங்க்கு, ப்ளூ அண்ட் கிரே. 3 பீஸ் வரும், 3 கலர் தான் வரும்.
ஆ ஆ
குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்ம 45 40 ரூபா விற்கிறோம். பத்தாலாம் வேணால் 50 ரூபா விற்பாங்க, நம்ம 40 தான் விற்கிறோம்.
ஆ, ஓகேங்க பாய், ஓகேங்க பாய்.
ஹோல்சேல் தான் கொடுக்குறோம். சரிங்களா?
ஆனால் நீங்கள் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த கஸ்டமர் என்ன சொல்கிறது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்கள்ல, அது நீங்கள் சொல்கிறதே அழகாக இருக்குது பாய். அதுக்கே வந்து கடையை வந்து ஒரு ரிசீட் அடிக்கலாம். ஓகே, நல்லாயிருக்கு.
அது வந்து முசல்லா பாருங்கள், எல்லாம் துருக்கி. இது துருக்கியா பாய்?
ஆமா, துருக்கி இருக்கு, சைனா இருக்கு, சவுதி, மூணு ஐட்டமும் இருக்கு நம்ம கிட்ட.
சைனா இருக்குது. ஓகே ஓகே.
முசல்லா உங்களுக்கு ரேட் கம்மியில இருக்கு. 8 ரூபால இருக்கு, 10 ரூபால இருக்கு.
ஓ, பில்லோலாம் இருக்கா? பில்லோ இது மெடிக்கல் பில்லோவா?
பில்லோ எல்லாமே இருக்கு பாய். இது மெடிக்கல் பில்லோன்றது இதுதான் மெடிக்கல் பில்லோ, சரிங்களா?
ஆ ஆ ஆ
இது மெடிக்கல் பில்லோ உங்களுக்கு. இது 30 ரூபா, நான் 25 ரூபா கொடுப்போம், சரிங்களா?
ஓகேங்க.
இது 10 ரூபா இந்த ஐட்டம்.
ஆ
கம்மியில் 10 ரூபா. அதுக்கப்புறம் வந்து 15 ரூபா ஐட்டம் ஒன்று இருக்கு.
ஓ
இது 15 நல்ல குவாலிட்டி வேணும்னா உங்களுக்கு வந்து யூரோப் குவாலிட்டி இருக்கு. நல்லா சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கும்.
ஓ, எல்லா குவாலிட்டியும் 4 குவாலிட்டியும் வச்சுருக்கீங்க.
எல்லாம் ஆமாம், 4 குவாலிட்டி இருக்குது.
ஓகே, சூப்பர் பாய்.
இது 50 ரூபா, இது 45 கொடுப்போம்.
ஆ ஓகேங்க பாய்.
ரிலாக்ஸ் நல்லா பியூர் சாஃப்ட். ரெண்டு டிசைன் இருக்குது. இதில் பிளைனும் இருக்குது, ஸ்டார் போட்ட டிசைன் இருக்குது.
ஓகே ஓகே பாய்.
ஓகேங்களா? பில்லு இந்த ஐட்டம்லாம் இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஆ இன்ஷால்லா பாய், நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்கட்டும்.
நல்லது,
கொஞ்சம் தான் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தாலே போதும். இன்ஷால்லா உங்களுக்கு வந்து பரக்கத்து வரும். ஓகே பாய். ஓகே, நன்றிகள் பாய்.
வாங்க இன்ஷா சொல்லுங்க. நீங்களும் கஸ்டமர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க.
போயிட்டு வரேங்க பாய். நான் கண்டிப்பாக பாய், கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸரும் வந்து இது பண்ணுவாங்க.
நல்லது பாய், ரொம்ப நல்லது,
நன்றி பாய்.
நல்லது.
Thanks. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றிங்க, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓகே.